இந்த காலை வேளையிலே உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் தாமே இன்னைக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை வாசிப்போம். அது லூக்கா 24:49 வாசிப்போம்.
என் பிதா வாக்குத்தத்தம் பண்ணினதை
என் பிதா வாக்குத்தத்தம் பண்ணினதை இதோ
இதோ நான் உங்களுக்கு அனுப்புகிறேன்.
நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்களோ
நீங்களோ உன்னதத்திலிருந்து வரும் பெலனால்
உன்னதத்தில் ஒரு பலனாக
தரிப்பிக்கப்படும் வரைக்கும் எருசலேம் நகரத்தில் இருங்கள் என்றார்.
பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்தார்னா பலன் கொடுக்கிறார். ஆவியின் பலன், ஆவியினுடைய அபிஷேகம். யார் ஆண்டவருக்கு பிரியமா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிறார். நிறைய பேர் கேட்குறோம், கர்த்தர் என்னோட பேசுவாரா, என்னோட தேவையை சந்திப்பாரா? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உன்னதத்தில் வரும் பலன்னா பரிசுத்த ஆவியானவர், ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு வியாதிப்படும் போது, நெருக்கத்தப்படும் போது, கஷ்டப்படும் போது என்ன செய்யறோன்னா நம்ம ஜெபம் பண்ணுறோம், ஜெபம் பண்ணி பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் அநேகருக்கு ஒரு சந்தேகம் என்னால், ஆவிக்குரிய ஆண்டவனோட பேசுவாரா? அப்போ கர்த்தர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சரீரத்திலே உங்களை பலவீனத்தை மாற்றும் போது ஆவியுடைய பலத்தை கர்த்தர் கொடுப்பார், ஆவியுடைய அபிஷேகத்தை கர்த்தர் கொடுப்பார். ஏன் இந்த வல்லமை நம்மளுக்கு வேணும், இந்த அபிஷேகம் வேணும்னா இதை பெற்றுக்கொள்ளுக்கு நம்ம என்ன செய்யணும்? ஒருவேளை வரங்கள் கனிகள் வேணும் என்ன, நீங்கள் ஆண்டவருடைய பரிசுத்தமாக இருக்கப்பட வேண்டும், ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளப்பட வேண்டும், பாவத்தை விட்டுவிட வேண்டும். வேதம் சொல்லுகிறது, சிலுவையை எடுத்தவன் பின்னிட்டு பாராத. ஆண்டவர் கேட்குற, உலகமா பரிசுத்தமா ஆவியானவரா உனக்கு பிசாசை கேட்கும் போது நம்ம என்ன செய்கிறோம்? நம்ம பரிசுத்த ஆவியான விட்டு விடுகிறோம். இன்னைக்கு ஜெபம் பண்ணி எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ளும் போது என்ன செய்கிறோம் அப்படின்னா, பரிசுத்த ஆவி பெற்றுக்கொண்டாதான் நம்ம எங்கே போக முடியுமா? பரலோகத்தில் நம்ம போக முடியும். இந்த அபிஷேகத்தை முதல் காரியம் உங்கள் பாவத்தை விட்டுவிட வேண்டும். அதே போல் பரிசுத்த அபிஷேகம் இருந்தால் தான் வரங்களும் கனிகளும் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த வரங்கள் இருந்தால் தான் என்ன செய்ய முடியும்னா பிசாசுகளை துரத்த முடியும். உலகத்தினுடைய அதிபதியை நம்ம ஜெயிக்கணும்னா இந்த வரங்களும் கனிகள் இருந்தால் தான் உலகத்தினுடைய அதிபதியை நம்ம என்ன செய்ய முடியுமா? ஜெயிக்க முடியும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனங்களை வாசிப்போம்.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார்.
பரிசுத்த ஆவி உங்களிடத்து வரும்போது பார்த்தீங்களா, பலன் அடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதும் அல்லேலூயா. என்ன வருவோம்? ஆவிக்குரிய பலன் கர்த்தர் கொடுப்பாராம். ஆவிக்குரிய வல்லமை பரிசுத்த அபிஷேகத்தை கர்த்தர் கொடுப்பாராமா. அப்போ ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு வேதம் சொல்கிறது. அப்போ எப்படி சபைக்கு போன ஜெபம் பண்ண பெற்றுக்கொள்ளணுமோ அதே போல் கர்த்தர் என்ன செய்தால் இலவசமாக உங்கள் பரிசுத்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிறார். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, நீங்கள் உபவாசம் பண்ணி ஜெபிக்கலாம்.
உங்கள் பாவத்தை விட்டு விடணும், ஒரு மனமாய் ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியணும். உண்மை உத்தமமாக இருந்தால் இந்த பரிசுத்த அபிஷேகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா ஆண்டவர் சொல்கிறார், பரிசுத்தமெல்லாம் தேவனை ஒருபோதும் தரிசிக்க முடியாது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆண்டவரே எனக்கு வேணும் வேணும்னு சொல்லி ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் ஜெபம் பண்ணுவாங்க, திங்கக்கிழமை பண்ண அதே பாவத்தை அவங்க செய்வாங்க. அப்போ பரிசுத்தம் இல்லாமல் கர்த்தரை தரிசிக்க முடியாது, முகத்தை பார்க்க முடியாது. நம்ம பாவமான முகத்தை என்ன செய்யுமா, கர்த்தரை நம்மளால் பார்க்க முடியாது. அப்போ நம்ம எதுக்காக பரிசுத்த ஆவி பெற்றுக்கொள்ளணும், எதுக்காக இந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளணும், எதுக்காக வரங்களை பெற்றுக்கொள்ளணும்னா, அந்த அபிஷேகம் உங்களுக்குள்ளே இல்லை அப்படின்னா என்ன செய்வானா, சத்துரு உங்களுக்கு எதிர்த்து நிற்பான். ஆவியருடைய வாழ்க்கையில் இல்லை அப்படின்னா நீங்கள் எல்லாத்தையும் இழந்து விடுவீங்க. இதுதான் பிசாசுடைய தந்திரத்துக்கு எதிர்த்து நில்லுங்கள். பிசாசு கூட வந்து ஒரு வழியாக வந்தால் 7 வழியாக உங்களை ஓடி போவான். அப்போ தான் வரங்களும் கனிகளும் கற்றுக் கொடுத்துக்கிறார். ஆண்டவர் சொல்கிறார், உன்னதத்தில் வரும் பலனை ஆசீர்வதிப்பாராமோ. பலன் உள்ளவன் பலனற்ற உதவி செய்ய லேசான காரியம் சொன்ன மாதிரி அந்த ஆவிக்குரிய பலத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னா இன்றிலிருந்து என்ன செய்யுங்க, ஆண்டோடைய கட்டளையை பரிசுத்தமாய் பெற்றுக்கொள்ளுங்க. நிச்சயமாக இன்றைக்கு பார்த்து கொண்ட கர்த்தருடைய தேவ ஜனமே, இந்த நாளிலே கர்த்தருடைய அபிஷேகம் வல்லமை உங்கள் மேலே கடந்து வரும். மாம்சமான யாவரும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னார்கள். கணவன் மனைவி ஒரு மனமாக நீங்கள் ஜெபிங்க, பரிசுத்த ஆவி வேணும் கேளுங்க, உபவாசத்தோடு ஜெபிங்க, கர்த்தர் சமூகத்தை காத்துருங்க. நிச்சயமாக கர்த்தர் உன்னதத்தில் வர பலனை கர்த்தர் கொடுத்து ஆவிலே உங்களை நிரப்பார். கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். ஆண்டவர் லூக்கா 24:49 முடியாக உன்னதத்தில் ஒரு பலன் என்ன பார்த்தப்பா, மனிதனால் கூட தேவனால் கூடும் என்று சொன்ன கர்த்தர் பிள்ளைகளுக்கு யாரெல்லாம் பார்த்து கொண்டிருக்காங்களோ வரங்களை கனிகளை கொடுத்து ஆண்டவரே நிறைந்த ஆசீர்வாதத்தோடு உம்முடைய வருகை வரும்போது கர்த்தர் நாங்களும் ஒன்று கூடி சேர உதவி செய்யுங்க. ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.